சேனல்ல நம்ம ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸ் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனல்ல வர வீடியோஸ் தொடர்ந்து மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, காஷினெட் 2023 எனப்படும் கூட்டு இராணுவ பயிற்சி எந்தெந்த நாடுகளுக்கு இடையில் நடத்தப்பட்டது? இந்தியா மற்றும் கிர்கிஸ்தான், இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான், இந்தியா மற்றும் உஸ்பெகிஸ்தான், இந்தியா மற்றும் கஜகஸ்தான். காஷினெட் 2023 எனப்படும் கூட்டு இராணுவ பயிற்சி எந்தெந்த நாடுகளுக்கு இடையில் நடத்தப்பட்டது? இந்தியா மற்றும் கஜகஸ்தான். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்க போறோம். சேஷா நடவடிக்கையின் நோக்கம் என்ன? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். சேஷா நடவடிக்கையின் நோக்கம் என்ன? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: சட்டவிரோத தங்க வர்த்தகத்தை தடுத்தல், ஆப்ஷன் பி சட்டவிரோத போதைப் பொருள் வர்த்தகத்தை தடுத்தல், ஆப்ஷன் சி சட்டவிரோத மர வியாபாரத்தை தடுத்தல், ஆப்ஷன் டி அழிந்து வரும் உயிரினங்களின் சட்டவிரோத வர்த்தகத்தை கட்டுப்படுத்துதல். சேஷா நடவடிக்கையின் நோக்கம் என்ன? கேள்விக்கான சரியான பதில் சட்டவிரோத மர வியாபாரத்தை தடுத்தல். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, யுனெஸ்கோ அமைப்பின் 2023ஆம் ஆண்டு பிரிக்ஸ் வெர்சேல்ஸ் விருதை வென்ற விமான நிலையம் எது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ ராஜீவ் காந்தி சர்வதேச விமான நிலையம், ஆப்ஷன் பி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம், ஆப்ஷன் சி கெம்பே கவுடா சர்வதேச விமான நிலையம், ஆப்ஷன் டி சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையம். யுனெஸ்கோ அமைப்பின் 2023ஆம் ஆண்டு பிரிக்ஸ் வெர்செல்ஸ் விருது வென்ற விமான நிலையம் எது? சரியான பதில் கெம்பே கவுடா சர்வதேச விமான நிலையம். அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் கைரோகாப்டர் வான் சுற்றுலாவினை அறிமுகப்படுத்த உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Jammu and Kashmir, option B Uttarakhand, option C Himachal Pradesh, option D Arunachal Pradesh. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் கைரோகாப்டர் வான் சுற்றுலாவினை அறிமுகப்படுத்த உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் உத்தரகாண்ட்.
அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இந்தியாவின் லிச்சி உற்பத்தியில் சுமார் 40% பங்கினை கொண்டுள்ள மாநிலம் எது? எந்த மாநிலம் இந்தியாவின் லிச்சி உற்பத்தியில் 40% பங்கினை கொண்டுள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஒடிசா மாநிலம், option B Jharkhand, option C மேற்கு வங்காளம், ஆப்ஷன் டி பீகார். இந்தியாவின் லிச்சி உற்பத்தியில் சுமார் 40% பங்கினை கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் பீகார். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி. பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்கிய உலகின் கடைசி நாடு எது? பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்கிய உலகின் கடைசி நாடு எது? Option A Tuvalu, option B Nauru, option C Monaco, option D Vatican. பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்கிய உலகின் கடைசி நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் வாட்டிகன். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி. 2024ஆம் ஆண்டினை தொழில்நுட்ப உட்சார்ந்தல் ஆண்டாக அனுசரிக்கும் அமைப்பு எது? 2024ஆம் ஆண்டினை தொழில்நுட்ப உட்சார்ந்தல் ஆண்டாக அனுசரிக்கும் அமைப்பு எது? ஆப்ஷன் ஏ இந்திய கடற்படை, ஆப்ஷன் பி இந்திய விமானப்படை, ஆப்ஷன் சி இந்திய கடலோர காவல்படை, ஆப்ஷன் டி இந்திய தரைப்படை. 2024ஆம் ஆண்டினை தொழில்நுட்ப உட்சார்ந்தல் ஆண்டாக அனுசரிக்கும் அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் இந்திய தரைப்படை. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. சமீபத்தில் கழுகுகளுக்கான உணவகத்தினை அமைத்துள்ள மாநிலம் எது? சமீபத்தில் கழுகுகளுக்கான உணவகத்தினை அமைத்துள்ள மாநிலம் எது? நாலு options. Option A Jharkhand, option B Uttar Pradesh, option C Odisha, option D Bihar. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். சமீபத்தில் கழுகுகளுக்கான உணவகத்தினை அமைத்துள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஜார்க்கண்ட்.